கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். இரண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் முதல் வசனம் சொல்கிறது, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்திலே வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எசேக்கியாவை நோக்கி ஏசாயா என்கிற தீர்க்கன் சொல்லிய ஒரு வார்த்தை, அதுவும் கர்த்தர் சொல்ல சொல்லி சொன்ன ஒரு வார்த்தை. எசேக்கியாவுக்கு சரீரத்துல வியாதி இருந்துச்சு, அது மரணத்திற்கு ஏதுவான ஒரு வியாதி. சதனா இந்த வியாதி நிமித்தமாக நீர் பிழைக்க மாட்டீர் என்று நீ போய் சொல்லுன்னு சொன்ன உடனே அதுக்கு அடுத்த வ வசனத்தில் உள்ள சில காரியங்கள் எல்லாம் நமக்கு தெளிவாக தெரியும். உடனே சொன்னவரை போடிச்சு, என்னையா அந்த ஆண்டவருக்கு அறிவு இருக்கா, என்னை பார்த்து இப்படி சொல்லியிருக்கிறீரே அப்படின்னு சொன்னவரை கடிந்து கொள்ளவில்லை. மாறாக சொன்னவருடைய வார்த்தை எவ்வளவு உண்மை என்பது அவருக்கு தெரியும். எனவே அவரிடத்திலே நாம் அடைக்கலம் புகுந்து கொண்டால் அவரால் நமக்கு மறுவாழ்வு கிட்டும் என்பது அவனுக்கு தெரியும். அதனால தான் ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சுவர்ப்புறமாக திரும்பி ஜெபிக்க ஆரம்பித்தான். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் நடக்காதபடி இவனுடைய ஜெபமும் ஆண்டவரை பிடித்து வைத்திருந்த ஆண்டவரோடு கூட உரிமை பாராட்டி ஜெபிக்கின்ற ஒரு ஜெபமும் அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு ஒரு மேன்மையான காரியங்களை கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில கூட இரும அவ்வளவுதான் சொல்லலாம், ஊழியர்கள் சொல்லலாம், நிறைய காரியங்கள் சொல்லலாம். ஆண்டவரில உறுதியா இருப்போம், ஆண்டவரை சார்ந்து கொள்வதிலே அசராமல் இருப்போம். அவர் நடத்துவார் ஐயா, அவரால் அன்றி எதுவும் நம்மை சேதப்படுத்த முடியாது என்கிற ஒரு எண்ணங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, மரணத்துக்கு ஏதுவான வியாதி தான், உம்முடைய வார்த்தை கூட ஆண்டவரே நீர் மரித்து போவீர் என்று தான் சொல்லியது. ஆனாலும் அவனுடைய ஜெபத்தின் மூலமாய் ஒரு மாற்றம் வந்துச்சுத. இதெல்லாம் எங்க வாழ்க்கையில உம்மை பற்றி கொள்வதற்கு ஏதுவாக காணப்படுகிறது. இதை நாங்கள் புரிந்து வாழ உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.